அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த மாணவர்களே, இன்றும் வழமை போல தரம் ஆறில் ஆறின் இஸ்லாம் பாடம் ஒன்றில் இணைந்திருக்கிறோம். இன்றைய பாடம் எட்டாம் பாடம் அத்தஹாரத் என்ற பாடத்தில் முதலாம் பகுதி போன வீடியோவில் நான் படிப்பித்து தந்தேன். இன்றைய வீடியோவில் அத்தஹாரத்தில் ரெண்டாம் பகுதியை நான் சொல்லித்தர போகிறேன். இந்த வீடியோவில் வந்து வழமை போல் நீங்கள் சிறு குறிப்புகள் எழுதி கொள்ளணும். ஏன்னா அத்தஹாரத்துன்ற பாடம் கிரேட் சிக்ஸுக்கு மட்டும் உரிய பாடம் அல்ல. இந்த பாடம் seven eight nine ten eleven இஸ்லாம் பாடங்கள்லேயும் நீங்கள் படிப்பீங்க, விவரமாக படிப்பீங்க. ஆகவே சிறு குறிப்புகள் அவசியம் அழகாக எழுதி வைத்து கொள்ளணும். நான் சொன்னது போல் இஸ்லாம் பாட புத்தகத்தை நீங்கள் உங்களோட சிறு குறிப்பு புத்தகம் வந்து இந்த நீங்கள் எழுதுகிற புத்தகத்தை ஓ லெவல் வரையும் நீங்கள் எடுத்து செல்லணும். ஒவ்வொரு முறையும் கிரேட் சிக்ஸில் சிறு குறிப்பை எழுதிட்டு கிரேட் செவனும் இதே புக்கில் எழுதுங்க. கிரேட் எயிட்டு சிறு குறிப்பையும் இதே புக்கில் எழுதுங்க. நான் அனைத்து பாடங்களும் இஸ்லாத்துக்குரிய பாடங்கள் கிரேட் சிக்ஸ் டு லெவன் வரையும் உள்ள அனைத்து பாடங்களும் இந்த யூடியூப் சேனலில் உங்களுக்கு இலவசமாக வீடுகளில் இருந்து படிக்கலாம். சிறு குறிப்புகள் எழுதி கொள்ளவும் மேலும் இலகுவாக. ஆகவே இவற்றை ஒழுங்குமுறையில் நீங்கள் செய்து வந்தால் இன்ஷா அல்லாஹ் உங்களோட டேர்ம் டெஸ்ட் எல்லாத்துலேயும் நூறு தொண்ணூற்றி ஐந்துக்கு மேற்பட்ட புள்ளிகளையே பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் ஓ லெவல்லையும் நிச்சயமாக இஸ்லாம் பாடத்துக்கு ஒரு ஏ ஒன்று சித்தி ஒன்றை கட்டாயம் பெற்றுக்கொள்ள வசதியாக இலகுவாக இருக்கும். அதையும் கூறிக்கொண்டு சரி இன்றைய பாடத்துள்ளால் நாங்கள் பிரவேசிப்போம். சரி மாணவர்களே, நாங்கள் தெரியும் சுத்தம் ஈமானின் பாதி என்ற ஒரு நபி மொழியோடு தான் போன பாட ஏழாம் பாடத்தை ஆரம்பித்தோம். அதே மாதிரி தான் சுத்தத்தில் இன்னொரு பகுதியை தான் நாங்கள் இன்றும் படிக்க போகிறோம். ஏன்னா அந்த அளவு சுத்தம்ன்றது இஸ்லாத்தில் இபாதத்கள் அனைத்தோடையும் பின்னி பிணைக்கப்பட்டிருக்குது. அன்றாட வாழ்க்கையில் கூட நாங்கள் அக சுத்தம் புற சுத்தம் பேணி வாழணும்னு போன பாடத்தில் நான் சொல்லி தந்தேன். இப்படி சுத்தப்படுத்துறதுல ரெண்டு வகை இருக்குது. ஒன்று குளிக்கலாம் அல்லது வுழு செய்யலாம். ரைட், வுழு செய்கிறதுன்றதை பற்றி தான் கூடுதலாக இன்றைய பாடத்தில் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவோம், படிப்போம். ரைட், வுழு செய்தல் அது பற்றி சிறு குறிப்பு எடுக்க நீங்கள் தயாராக இருக்கணும். சாதாரணமாக வுழு செய்வோம் எது எதுக்கு? நாங்கள் குர்ஆன் ஓதும் போது, அல் குர்ஆனை ஓதுறதுக்கு கையில் எடுக்கும் போது குர்ஆன் வுழு செய்து கொள்வோம். அதே மாதிரி தொழுகை, அன்றாட தொழுகைகளில் ஈடுபடும் போதும் நாங்கள் வுழு செய்யணும். தவாப் செய்யும் போது, ஓகே, தவாப் செய்யும் போது, அதாவது கஹபத்துல்லாவை தவாப் செய்யும் போது, நாங்கள் கட்டாயம் வுழு செய்து கொள்ளணும். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், காலையில் இல்லாட்டி உறக்கத்துக்கு செல்லும் முன்னாலேயும் வுழு செய்து கொள்வோம். சாதாரணமாக வுழு செய்வது இப்படியான நிலைமைகளில் நாங்கள் வுழு செய்கிறது உங்களுக்கு தெரியும். வுழு செய்யும் போது உங்களுக்கு தெரியும் ஏழு உறுப்புகள் கழுவப்படுவது. சரியா? சாதாரணமாக ஏழு உறுப்புகளை நாங்கள் டார்கெட் பண்ணி கழுவிக்கொள்கிறோம், சுத்தப்படுத்தி கொள்கிறோம். எத்தனை உறுப்புகள்? இது கேள்வியில் அடிக்கடி வர்றதுண்டு. இந்த இடத்துல தந்தி இல்லை உங்களோட புக்கில், நீங்கள் சிறு குறிப்பில் எழுதணும். உழு செய்வதனால் கழுவப்படும் உறுப்புகள் எத்தனை? ஏழு உறுப்புகள்ன்றது தெரிஞ்சிருக்கணும். இந்த உறுப்புகள் எல்லாம் சரியான முறையில் நனையணும். ஒரு நேர்த்தியான முறையில் உழு செய்யணும். அவசர அவசரமாக நாங்கள் உழு செய்துன்னா அதை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட உழுவாக அமையுமான்ற பெரிய ஒரு சந்தேகம். ஆகவே அழகிய முறையில் அல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறான் உழு செய்யணும். வேண்டாம் உழு ஒழுங்கில்லாட்டி அதுக்கு பிறகு நாங்கள் தொழுகிற தொழுகைகள், ஓதல்கள் இப்படியானதுகள் எல்லாத்துக்கும் ஏற்றுக்கொள்ளப்படுமான்ற ஒரு பெரிய ஒரு சந்தேகம். ஆகவே அடிப்படையான விடயம் உழுன்னா உழுவை நாங்கள் ஒழுங்கான முறையில் நேர்த்தியாக அழகாக நேரம் எடுத்து அதோட சுன்னத்து ஃபர்லுகள் எல்லாம் தெரிஞ்சு கொண்டு அதைப்படி செய்து கொள்ள வேண்டும். அப்படி ஒழுங்காக நாங்கள் உழு செய்தோம்னா என்ன நன்மை? உழு செய்கிறதுல நன்மை என்னண்டா, இந்த உழு செய்யப்படுகின்ற நான் சொன்னேனே ஏழு உறுப்புகள் இருக்குது. அந்த உழுவின் மூலம் ஏழு உறுப்புக்களை நாங்கள் நனைத்து நனைத்து சுத்தப்படுத்தி கொள்கிறோம் இல்லையா? முகம், ரெண்டு கைகள், இரு கால்கள், கரண்டை கால் உட்பட கால்கள், அதே மாதிரி தலையில் மசு செய்தோம், காது, இரண்டு காதுகள், இப்படியான உறுப்புகளை தான் நாங்கள் வளமையாக நனைத்து உழு செய்கிறோம். இந்த உறுப்புகள் என்ன செய்யும்னா மறுமையில் பிரகாசிக்கும். பிரகாசித்து இந்த மனிதர் உழு செய்து அல்லாஹ்வை தொழுதிக்கிறார், ஓதிக்கிறார்னு இனங்காட்டி கொடுக்குமாம். அந்த நேரம் வந்து பிரகாசிக்கிறாக்களுக்கு நாங்கள் அடையாளப்படுத்துகிறோம். எப்படின்னா குர்ரன் முஹஜ்ஜலீன், அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்க சிறு குறிப்பில். அப்போ குர்ரன் முஹஜ்ஜலீன்ன்ற யார்? இந்த உழு செய்து இம்மையில் உழு செய்து மறுமையில் பிரகாசம் பெறுபவர்களுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம் குர்ரன் முஹஜ்ஜலீன். ம இம்மையில் இந்த உலகத்தில் உழு செய்து நேர்த்தியாக உழு செய்யணும். ஓகே, அழகிய முறையில் உழு செய்யணும். அவசரம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் ஒழுங்காக நேர்த்தியாக நீங்கள் செய்திருந்தீங்கன்னா குர்ரன் முஹஜ்ஜலீன்ன்ற பிரிவில் உங்களுக்கு அல்லாஹ் மறுமையில் இனங்காட்டுவான். உங்களோட உறுப்புகள் ஒழுவையினால் நனைக்கப்பட்ட உறுப்புகள் யாவும் பிரகாசம் அளிக்கும். ரைட், அதுதான் குர்ரன் முஹஜ்ஜலீன். ஆகவே நாங்கள் அழகிய முறையில் நேர்த்தியாக இன்று தொடக்கம் உழு செய்வதை அறிந்து கொள்ளணும். எப்படி நேர்த்தியாக உழு செய்கிறது?
நேரம் எடுத்து நீரை வீணாக்கிண்டு வீண் விரயம் செய்து கொண்டு செய்கிறதா இல்லை. ஆனால் உழு செய்வதில் ஒரு அழகிய பக்குவம் இருக்கணும். அதில் உழுவை நேர்த்தியாக செய்யணும்டா உழுக்குரிய இப்போ தொழுகையை ஒழுங்காக தொழணுமெண்டா எப்படி தொழுவோம்? தொழுகையிட ஃபர்லுகள் தெரியணும், தொழுகைக்குன்னு இருக்கிற சுன்னத்துகள் தெரியணும், தொழுகையிட ஓதல் நிலைகள் எல்லாத்துலேயும் ஓதுறமான்னு பார்க்கணும். ரைட்? நடு இருப்பு, சுஜூது, இஹ்திதால் நிலைகள், அத்தஹியாத் இருப்புகள், இதிலெல்லாம் அழகிய முறையில் ஓதுறமா, பக்குவமாக, அழகாக தஜ்வீத் முறைப்படி ஓதுறமா, ஓதல்கள் இதுகளெல்லாம் ஒழுங்கமைத்தது தான் தொழுகை. அப்போ தொழுகை நேர்த்தியாக அமையும். அதே நேரம் உழுவை நேர்த்தியாக அமைச்சு கொள்ளணும்டா உழுவுக்கு வந்து இருக்குது ஃபர்லு சுன்னத்துகள், இதெல்லாம் பேணி உழு செய்வோம்டா அது தான் ஒழுங்கான நேர்த்தியான உழுவாக ஏற்றுக்கொள்ளப்படும். சரி, உழுவோட ஃபர்லுகளை முதலாவது தெரிஞ்சு கொள்வோம். உழுவுக்கு ஃபர்லுகள் ஆறு. ரைட், இதெல்லாம் தெரிஞ்சு இதன்படியே செய்து வந்தீங்கன்னா உங்களோட உழுக்கும் ஃபுல் மார்க்ஸ் அல்லாட்ட கிடைக்கும். உழு ஒழுங்காக இருந்துச்சுன்னா அதை தொடர்ந்து வருகின்ற அடிப்படை வணக்கங்கள், இபாதத்கள், அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆகவே வந்து உழுவின் ஃபர்லுகளை தெரிஞ்சுக்கொள்வோம். முதலாவது ஃபர்லு நீங்கள் எழுதி வைத்து கொண்டாலும் இதை ஆர்டர் படி தான் நாங்கள் செய்வோம் இல்லையா? ரைட், முதலாவது ஃபர்லு வந்து நீயத். எது எடுத்தோம்னாலும் தொழுகையிலே நீயத்தான். ரைட், நீயத்துன்றது எண்ணம். ரைட், எண்ணம், ஒரு எண்ணம். அதாவது தொழுகை உழு செய்யும் போது உழுவை நான் ஆரம்பிக்கின்றேன், நிறைவேற்றுகின்றேன் என்று நீயத்து செய்யணும். நீயத்து செய்து கொண்டு தான் நாங்கள் முகம் கழுகிறது. ஓகே, நாங்கள் அதுக்கு இடப்பட்டதாக கைகள் கழுகுவோம், மூக்கு துவாரங்கள் எல்லாம் துப்புரவு பண்ணி வாய் கொப்பளிப்போம். இதெல்லாம் சுன்னத்தில் வரும். அதெல்லாம் நீங்கள் ஆர்டர் படியே செய்யுங்க. அதில் இதில் வந்து ஒரு சிலதுகள் தான் நாங்கள் செய்கிற உழுவில் ஒரு சில படிமுறைகள் தான் ஃபர்லுன்ற கேட்டகரியில் வரும். தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இதுகளை விட்டுட்டிங்கன்னா உங்களோட உழு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ரைட், முகத்தை முழுமையாக கழுவணும். ரைட், ரெண்டாவது ஃபர்ல பாருங்கள், முகத்தை முழுமையாக கழுகுறதுன்றது எப்படி? அரைக்குறையாக கழுவுறது இல்லை, முழுமை முகத்தில் முழுமைன்னா முகத்தில் மேல் பகுதி, கீழ்ப்பகுதி, வலது இடது, உங்களோட கடைசி பார்டர் வரையும் உழுவில் முகம் கழுவிக்கணும். அப்படின்னா உயரத்தால் நெற்றி வரங்காட்டியும் நாடிக்குழி கீழே வர்றதுன்னா நாடிக்குழி வரையும், அடுத்தது அகலத்தில் ரெண்டு காதுகள் வரையுமே நனைக்கப்பட்டு இருக்கணும். ரைட், அதுதான் முகம் கழுவுறதுன்றது. சிலவங்க முகம் கழுவுவாங்க, ம அதாவது நடுப்பகுதி மட்டும்தான் நனைந்திருக்கும். அந்த விதத்தில் முழு செய்தால் அதுகள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதுதான் நீங்கள் முக்கியமாக கன்சர்ன் பண்ணணும், அறிந்திருக்கணும். முகம் கழுவுறதுன்றது அழகிய முறையில் முகம் முழுவதும் கழுதப்பட்டு இருக்கணும். அடுத்த மூன்றாவது பாருங்கள், இரண்டு கைகளும் முழங்கை உட்பட கழுவுதல். முழங்கை அதாவது வந்து விரல் நுனியிலிருந்து முழங்கை, உங்களை முழங்கையை விடையும் தாண்டி கழுவி இருக்கணும். ரெண்டு கைகள், முதலாவது வலது கை மூன்று முறையும், இடது கை அடுத்தது மூன்று முறையும், மூன்று மூன்று முறை தான் நாங்கள் கழுவுவோம் இல்லையா? அடுத்தது பாருங்கள், தலையை மசு செய்தால். சாதாரணமாக தலையை மசு செய்தால்தான் உங்களோட முடி தலைமயிர் நல்லா அழகிய முறையில் நனைக்கப்பட்டு இருக்கணும். Okay, right. ஐந்தாவது விடயம், இரு கால்களையும் கரண்டை கால் உட்பட கழுவுதல். அதாவது வந்து ரெண்டு கால்களையும் எப்படி கழுவுவீங்க? கால்களுக்கு உள்ளால, விரல்களுக்கு உள்ளால இருக்கிற தூசி அசுத்தங்கள் நீங்கும் வரையும் நீங்கள் அழகிய முறையில் அடிப்பாதம், மேல் காலில் மேல் பகுதி, கரண்டை கால் வரையும் அது கழுவப்பட்டு இருக்கணும். ரைட். இந்த ஒழுங்குமுறையை நீங்கள் பேணி செய்யணும். ரைட். அதனால் வந்து இந்த ஒழுங்குமுறையில் ஏதாலும் மாற்றங்கள் செய்ய இயலாது. முதலாவது இறுதியாகவும் ரெண்டாவது மூன்றாவதாக அப்படி அப்படியே மாற்றி மாற்றி சொல்ல செய்ய இயலாது. ஒரு முறைப்படி நீங்கள் உழு செய்து கொண்டு வரணும். அந்த விடயங்களை மாற்ற முடியாது. அதுதான் சொல்கிறாங்க. உழுவை நிறைவேற்றும் போது இந்த ஃபர்லுகள் ஆறையும் நீங்கள் ஒன்று விட்டாலும் அது வந்து உங்களோட உழு அங்க சம்பூர்ணமான ஒரு உழுவாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. சரியா? அப்போ இதுதான் உழுவின் ஃபர்லுகள். கேள்வி வரலாம், உழுவின் ஃபர்லுகள் ஆறையும் உழுவின் ஃபர்லுகள் எத்தனை, அவற்றை குறிப்பிடுக. அப்போ நீங்கள் வந்து இவற்றை வந்து மனனம் செய்திருக்கணும். வளமையாக நீங்கள் செய்கிறதால இவற்றை வந்து நல்ல ஞாபகத்தில் வைத்து கொள்ளலாம். ஏன்னா நீங்கள் ஆறு வயது ஆறாம் ஆண்டு இப்போ பதினோரு வயது பூர்த்தியான மாணவர்கள் கட்டாயம் தொழணும். தொழலாட்டி உங்களுக்கு பெரிய ஒரு பாவம். என்ன சொன்னால் இறைவன் சொல்கிறான், ஏழு வயது ஆகினோன்னே, அதாவது ரெண்டாம் ஆண்டுலேயே மாணவர்கள் தொழணும். தொழுத பிறகு அதுவும் தொழலாட்டி பத்து வயதுக்குள்ளால அவங்க, அதாவது ஐந்தாம் ஆண்டு மாணவர்கள் வந்து தொழ பழகிறணும். நீங்கள் இப்போ ஆறாம் ஆண்டில் இருக்கிறீங்க, மிகவும் பயங்கரமான வேதனை இருக்கும் நீங்கள் தொழலாட்டி. உங்களோட பெற்றோருக்கும் வேதனை செய்யப்படுவாங்க மறுமையில். நீங்களும் அந்த தண்ட அல்லாவின் தண்டனைக்கு உட்பட்டுருவீங்க தொழலாட்டி. ஐந்து நேரம் அழகிய முறையில் நாங்கள் தொழுது வருவோம், அழகிய முறையில் உழு செய்வோம். இன்னும் நீங்கள் தொழுவதற்கு பழகிக்கொள்ள வேண்டியவர்கள்னா கட்டாயம் நீங்கள் இன்னும் ஒரு நொடி பொழுதும் லேட்டாகாமல் இன்றைக்கே தொ அழகிய முறையில் இறைவனை தொழ பழகிக்கொள்ள வேண்டும். அதுதான் இறைவனால் கட்டளை. பத்து வயது தாண்டி நாங்கள் தொழாமல் இருக்கப்படாது. இப்போ பத்து வயது உங்களுக்கு தாண்டிருச்சு, நீங்கள் ஆறாம் ஆண்டில் இருக்கிறீங்க. ஆகவே அனைவரும் நீங்கள் அழகிய முறையில் அல்லாவை தொழுகிறீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். சரி, இதில் வந்து உழு செய்வது எப்படின்றது வந்து உங்களுக்கு படமாக தந்திருக்கிறாங்க. ரைட், உங்களோட புக்கில் மஸ்ஹு செய்கிறது முதலாவது வந்து தலையை மஸ்ஹு செய்கிறது தான் காட்டிக்கிறாங்க. ரெண்டாவது படத்தில் வந்து உங்களோட கைகளை எப்படி நீங்கள் கழுவி கொள்ளணும், முழங்கை வரங்காட்டியும் விரல் நுனியிலிருந்து முழங்கை வரங்காட்டியும் நீங்கள் எப்படி கழுவி கொள்ளணும் என்றது காட்டப்பட்டிருக்குது. ரைட், கீழே இருக்கிற படங்கள் ரெண்டும் அதுவும் தலையை மச செய்யும் முறை தான் காட்டப்படுது. ரைட், அப்போ வந்து கால்கள் வந்து நீங்கள் தொப்பியை போட்டுக்கொண்டு மச செய்யப்படாது, உண்மையாக தொப்பியை கழட்டிட்டு அழகிய முறையில் தலையை மச செய்யணும். ரைட், தொப்பி அணிந்து கொண்டு உழு செய்கிறீங்கன்னா தொப்பியை கொஞ்சம் கழட்டிட்டு அழகிய முறையில் மச செய்யுங்க. அதே மாதிரி கால்களை எப்படி கழுகுறதுன்றது தான் அதில் காட்டப்படுது. கரண்டை கால் வரங்காட்டியும் நீங்கள் கழுவணும். கால் நுனியிலிருந்து கால் அடிக்கால் பாதமும் கழுவப்பட்டிருக்கணும், மேலான பகுதியும் கால்களில் கழுவப்பட்டு இருக்க இருக்கணும். அப்போ வீண் விரயம் தவிர்க்கப்படணும். நீர் நீங்கள் பயன்படுத்தும் போது கட்டாயமானவர்களே உழு செய்யும் போது நிறைய மாணவர்கள் செய்கிற பிழை தான் நீரை வீணடிக்கிறது. நீர் வீணடிக்காது ஒழுங்கான முறையில் உரிய அளவில் நீரை திறந்து கொண்டு நீங்கள் உழு செய்யணும். ரைட், அழகிய முறையில் உழு செய்தால் தான் உங்களுடைய இபாதத்தால், அதை தொடர்ந்து நீங்கள் செய்கிற இபாதத்தால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்றதை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு அழகான முறையில் உழு நேர்த்தியாக செய்யப்படணும். சரி, இவ்வளோ நேரமும் நாங்கள் உலூட ஃபர்லுகள் பற்றி தானே கதைச்சோம். உலூட ஃபர்லுகளை இனம் காட்டுற மாதிரி படங்களும் தரப்பட்டிருக்குது உங்களோட டெக்ஸ்ட் புக்கில். ரைட், அதோட உலூட சுன்னத்துகளை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். உலூட சுன்னத்துகளை நீங்கள் சரியாக செஞ்சால் தான் உலு நேர்த்தியாகும். உலூட ஃபர்லு, உலூட சுன்னத்துகள் இது ரெண்டையும் சேர்த்து ஒழுங்கான முறையில் செய்தீங்கன்னா தான் உங்களுக்கு உலுக்கான முழுமையான புள்ளிகள் அல்லாஹ்விடத்தில் கிடைக்கும். ஆகவே உலுவை நீங்கள் அங்க சம்பூர்ணமான அழகான நேர்த்தியான முறையில் செய்யணும். சரி, நாங்கள் இப்போ பார்ப்போம் உலுவின் சுன்னத்துகள் எவை. இது உங்களோட எக்ஸாம்லேயும் கேள்வியாக வரையலும். அப்போ வ உலூட சுன்னத்துகள் ஐந்து எழுதுக, அல்லது உலுவின் ஃபர்லுகளை குறிப்பிடுக. ரைட், இல்லாட்டி சுன்னத்து ஃபர்லுகளை தந்து இதில் எது உலூட சுன்னத்து எது உலூட ஃபர்லுன்றதை இனங்காண சொல்லி ஒரு அட்டவணைப்படுத்த சொல்லியும் வரலாம். எப்படி சரி கேள்விகள் வரையலாம். ஆகவே எல்லாம் மனனம் அதில் பாடமாக்கி இருக்கிறது தான் கெட்டித்தனம். ஓகே, எக்ஸாமில் அப்படிப்பட்ட கேள்விகள் வரலாம். ரைட், உலோவின் சுன்னத்துகள்ன்றது பாருங்கள், எழுதி வைத்து கொள்ளலும். ரைட், உலு செய்யும் போது கிப்லாவை முன்னோக்கி செய்கிறது நல்லா. ரைட், உலு செய்ய ஆரம்பிக்கும் போது நாங்கள் எந்த ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போதும் பிஸ்மில்லா என்று அவுது பிஸ்மி சொல்லுவோம் இல்லையா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். கட்டாயம் பிஸ்மி கூறி உலு ஸ்டார்ட் பண்ணுறது தான் நல்லா. மூன்றாவது விஷயம், இரு முன்னங்கால் கைகளையும் மணிக்கட்டு வரையும் கழுவுவோம். முதலாவது நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போக்கலே மணிக்கட்டு வரங்காட்டியும் எங்களோட விரல் நுனிலேருந்து மணிக்கட்டு வரையும் நாங்கள் மூன்று முறை கழுவுவோம் இல்லையா? அது ஒரு சுன்னத்து. அதே மாதிரி பற்களை துலக்கி கொள்ளலும். நீங்கள் உலு செய்யும் போது பற்களை துலக்கி கொள்வது ஐமுறையும் பற்கள் துலக்கினாலும் நல்ல, அது வந்து ஒரு சுன்னத்து. மிஸ்வாக்கு செய்வாங்களா நாயகம் கட்டாயம் மிஸ்வாக் செய்கிற பழக்கம் இருந்துச்சு. அப்போ எங்களுக்கு பல் பட் துலக்கி கொள்ளலாம்.
ஐந்தாவது விடயம், நாசி வாய் கொப்பளிக்கிறதும் நாசி உள்ளுக்கு நீர் செலுத்துறது. நாசின்றது மூக்கு இல்லையா? ரைட், அதை நீங்கள் செய்வீங்க. வழமை போல் வாய் கொப்பளிப்பீங்க மூன்று முறை. அதே மாதிரி நாசி துவாரங்கள், உங்களோட மூக்கு துவாரங்களில் இருக்கிற அசுத்தங்களையும் நீர் செலுத்தி தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆறாவது விடயம் பாருங்கள், வலது பக்க உறுப்புகளால் முற்படுத்தணும். நாங்கள் வலதால் தான் செய்யணும். இப்போ கைகளை கழுவுறதுன்றாலும் முதலாவது வலது கையை கழுவிட்டு தான் இடது கைக்கு போவோம். காலை கழுவுறதுனாலும் வலது கால் இடது கால், இப்படி வலதை முற்படுத்தணும். ரைட். அதே நேரம் தலை முழுவதையும் மசு செய்தல். மசு செய்யும் போது மசு செய்தல் என்றது வந்து ஒரு ஃபர்லு, குழம்பிக்கிறது இல்லை. ரைட். மசு செய்யணும், தலையை மசு செய்தல்ன்றது வந்து ஒரு ஃபர்லு, கட்டாயம் ஃபர்லு, உள்ளோட ஃபர்லு. அதை முழுவதையும் மசு செய்யலும்னா நல்ல சொல்லப்படுது. உங்களோட தலைமயிர்கள் கழுவப்படும் அளவுக்கு பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற ஒரு சொல்லும் இருக்குது. ஆகவே வந்து அது உண்மையான விடயம் அல்ல. ஆகவே எங்களோட பாவங்களை மன்னிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இல்லையா சொல்லப்படுது. உழுவால் நினைக்கப்படுற எங்களோட உறுப்புகளில் இருந்து ந தண்ணீர் வடியும் போதும் எங்களோட பாவங்கள் மன்னிக்கப்படும்னு சொல்லப்படுது. ஆகவே அந்த மாதிரி மசு செய்யணும். தலை முழுவதையும் மசு செய்தாலும் சரி. அடுத்தது எட்டாவது பாருங்கள், இரு காதுகளையும் மசு செய்தல். ரெண்டு காதுகளையும் நீங்கள் விரல்களில் நீர் எடுத்து அந்த உள்ளு உள்ளால காது உள்ளால தொடக்கம் வெளி மடலையும் காதில் உள்ளாலையும் வெளியிலையும் ரெண்டையுமே சுத்தப்படுத்தணும். சரியா? வேக வேகமாக செய்தால் அதில் உரிய அர்த்தம் கிடைக்காது. அழகிய முறையில் காதுகளையும் துப்புரவு செய்யுங்க. அதே மாதிரி ஒன்பதாவது, ஒவ்வொன்றையும் மும்மூன்று முறை செய்யணும். மூன்று முறை ஒவ்வொன்றையும் செய்வோம் இல்லையா? முகம் கழுவுறன்றாலும் மூன்று முறை, வாய் கொப்பளிக்கிற நாசி துவாரங்களை தூய்மைப்படுத்துகிற மூன்று முறை, இரு கைகளையும் கழுவுறது மூன்று முறை, எல்லாமே மும்மூன்று முறை நாங்கள் செய்வோம். அது வந்து அதோட இறுதியாக வந்து உலுவின் துவாவை நாங்கள் ஓதிக்கொள்ளணும். உலுவின் துவா என்னன்றதையும் நாங்கள் கற்றுக்கொள்வோம். ரைட். உலுவின் துவாவையும் அறிந்திருக்கணும். சரி, உலுவின் துவாவையும் பார்ப்போம். அடுத்தது நாங்கள் உலுவின் துவாவை தெரிஞ்சுக்கொள்வோம். இந்த பத்து உலுவின் சுன்னத்துகள் உங்களுக்கு கேள்வியாக வரலாம். ஆகவே இவற்றையும் சிறு குறிப்பில் எடுத்து வைத்துக்கொள்ளுங்க. எக்ஸாமில் கேட்டு வரையலும். உலுவின் சுன்னத்துகளையும் உலுவின் ஃபர்லுகளையும் பட்டியல் படுத்துக, எழுதுக. இப்படி பார்ட் டூ பகுதியில் உங்களுக்கு கேள்விகள் தரப்படலாம். ஆகவே மனனம் செய்து வைத்துக்கொள்வோம். ரைட். உலுவின் துவாண்டா என்ன? சரி மாணவர்களே, உலுவின் துவான்றது வந்து நாங்கள் ஆரம்பத்தில் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹுக்காக வேண்டி நான் உலு செய்கின்றேன் என்ற நியத்தோடு தானே செய்வோம். ரைட். உலு முடிய போக்கில் நாங்கள் இந்த துவாவை நீங்கள் ஓதணும் கட்டாயம். அந்த துவாவை நீங்கள் மனனம் செய்து கொள்ளணும். ரைட். எக்ஸாமில் கூட உங்களுக்கு எழுத வேண்டி வரும். இந்த துவாவை அரபால் எழுத வேண்டி கேள்விகள் வரப்பட மாட்டுச்சு.
ஆனால் தமிழால் கூட உங்களுக்கு எதாவது எழுதக்கூடியதாக இருக்கணும். ஆகவே இது மனனம் செய்து கொள்ளணும். ரெண்டாம் களிமா வழமையாக உங்களுக்கு தெரியும். ரெண்டாம் களிமாவை ஓதிட்டு ஒரு சின்ன ஒரு பகுதி கீழே தரப்பட்டிருக்குது உங்களோட புக்கில், அதையும் சேர்த்து ஓதணும். ரைட், முதலாவது நாங்கள் ஓதுறதை பார்ப்போம். நீங்கள் அதை கட்டாயம் மனனம் செய்து வைத்துக்கொள்ளணும். அன்றாடம் ஒவ்வொரு முறையும் ஐவேளை தொழுகைக்காக வேண்டி உழு செய்வீங்க, இல்லாட்டி ஓதல்களுக்காக வேண்டி உழு செய்வீங்க. உழு செய்து முடிஞ்சோடனே இது கட்டாயம் இந்த துவாவை நீங்கள் ஓதினா தான் உங்களோட உழு அங்க சம்பூர்ணமான ஒரு முழுமை பெற்ற ஒரு உழுவாக கருதப்படும். ஆகவே இந்த துவாவை நாங்கள் க இப்போ கேட்போம். அதே நேரம் அந்த துவாவை நீங்கள் கட்டாயம் மனனம் செய்து அன்றாடம் ஓதி வர வேணும்.
أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين.
சரி மாணவர்களே, இப்போ நாங்கள் அதுக்கான கருத்தை பார்ப்போம். இந்த துவாவை நீங்கள் கட்டாயம் ஓதி வரணும், மனனம் செய்து வைத்துக்கொள்ளுங்கள். இதுவரையும் நீங்கள் ஓதலாட்டி இதுக்கு பிறகு இதை மனனம் செய்து அழகிய முறையில் ஓதிவாங்க. அப்போ உங்களோட உழுவை நீங்கள் அங்க சம்பூர்ணமான ஒரு உழுவாக அழகிய நேர்த்தியான ஒரு உழுவை செய்யக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிட்டும். ஏன்னா உழுன்றது எங்களோட அன்றாட வாழ்க்கையில் தொடர்பட்ட ஒரு விடயம். அது சரியாக செய்யணும். அது இபாதத்தலோடு தொடர்பட்டதால் நீங்கள் கட்டாயம் இவற்றை ஓதி உங்களோட உழுவாக ஒரு அங்க சம்பூர்ணமான நேர்த்தியான ஒரு உழுவாக மாற்றிக்கொள்ளணும். சரி மாணவர்களே, அப்போ உழு செய்துட்டு இதெல்லாம் ஓதணும். ஓதினதுக்கு என்ன பொருள்ன்றதையும் தெரிஞ்சுக்கோ வைத்துக்கொள்வோம். உங்களுக்கு தெரியும், ரெண்டாவது களிமாட பொருள் தான் இது. வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் தனித்தவன் இணையற்றவன் என்று சாட்சி பகருகிறேன். மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி அல்லாஹ்வின் இறுதி தூதரும் ரசூலும் ஆவார் என்று சாட்சி பகர்கின்றேன். இதுதான் ரெண்டாவது கலிமா ஷஹாதாட பொருளாக இருக்குது. அதுக்கு பிறகு அல்லாஹும்ம ஜஅல்னி என்ற இறுதி வசனத்தில் மீனிங் கருத்து இதுதான். இறைவா, என்னை பாவமீச்சி தேடுபவர்களுள் ஒருவராகவும் தூய்மையானவர்களுள் ஒருவராகவும் நல்லடியார்களுள் ஒருவராகவும் ஆக்குவாயாக. ஆகவே மாணவர்களே, உங்களுக்கு விளங்குது அந்த துவாட இறுதி பகுதிக்கு நல்ல ஒரு கருத்து இருக்குது. பார்த்தீங்களா, இறைவா என்னை பாவமீச்சு தேடுபவர்களுள் ஒருவராகவும் தூய்மையானவர்களுள் ஒருவராகவும் நல்லடியார்களுள் ஒருவராகவும் ஆக்குவாயாக. ஒரு பிரார்த்தனை, அழகான ஒரு பிரார்த்தனை. ஆகவே இந்த துவாவை முழுமையாக நீங்கள் ஓதி வாரது உங்களுக்கு நிறைய நன்மைகளை சேர்த்து கொள்ளக்கூடியதாக வாய்ப்பு கிட்டும். சரி, து உளுட ஃபர்லுகள் பார்த்தோம், உளுட சுன்னத்து பார்த்துட்டோம்.
வுழு செய்த பிறகு ஓத வேண்டிய துவாவையும் அதில் பொருளையும் பார்த்தோம். ஆகவே இறுதியாக நாங்கள் இப்போ பார்க்க போகிறது உழுவை முறிக்கிற விடயங்கள், உழுவை இல்லாமல் செய்யக்கூடிய விடயங்கள். அதுக்கு நாங்கள் சொல்லுவோம் முஃப்திலாத். முஃப்திலாத்துன்றது முறிக்கும் விடயங்கள். ரைட்? உழுவை முறிக்கும் காரியங்களுக்கு தான் நாங்கள் சொல்லுவோம் முஃப்திலாத்துன்னு. அப்படின்னா அதை வந்து ஏதாலும் நடந்துட்டால் எங்களோட உடம்புல, அப்போ அந்த உழு நாங்கள் உழு செஞ்சுன்னு இருந்தாலும் அந்த உழு முறிஞ்சிடும். திரும்பவும் போயிட்டு நாங்கள் உழு செய்ய வேண்டிய தேவைப்பாடு இருக்கும். ரைட்? அது ஏதாலும் ஒன்று இடம் பெற்றுட்டால் அது வந்து உழு முறிகிறதுக்கு தான் நாங்கள் சொல்லுவோம் உழுவின் முஃப்திலாத்கள். முழுவின் முஃப்திலாத்கள் நான்கு தான் நிற்கிது. இது கட்டாயம் அடிக்கடி கேள்விகளில் வாரது. ஏன்னா நான்கு இருக்கிறதால நீங்கள் கட்டாயம் இதை மனநத்தில் வைத்து கொள்ளுங்க. ரைட்? அதில் முதலாவது முன்பின் துவாரங்கள்லேருந்து ஏதாலும் வெளியே வருதல். ரெண்டாவது புத்தி நீங்குதல், மயக்கம். புத்தி நீங்கி போகிறதுன்னா போதை, இல்லாட்டி மயக்கம், தூக்கம் வாரது, இது மாதிரியானதுகளாலேயும் உழு. அப்படின்னா நாங்கள் உழு செய்து கொண்டு இருக்கும்போது தூக்கம் வந்துட்டாலும் நடுவில் எங்களோட உழு முறிஞ்சிடும். ரைட்? அப்போ திரும்பவும் நாங்கள் போய் உழு செய்வது கட்டாய கடமை. ரைட்? மூணாவது விடயம் வந்து அஜ்னபியான ஆண் பெண்கள் திரையின்றி இச்சையுடன் தொடுதல். அஜ்னபின்றது வந்து நீங்கள் பெரிய வகுப்புகளில் படிப்பீங்க, மஹ்ரமி அஜ்னபின்னு. அஜ்னபின்றது வந்து திருமணம் செய்யக்கூடிய பகுதியினர். இதை பற்றி விரிவாக நீங்கள் பெரிய வகுப்புகளில் படிப்பீங்க. அதை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. அஜ்னபின்னா வந்து திருமணம் முடிக்க தகுதியானவங்க, அப்படின்னா திருமணம் செய்யக்கூடியவங்க. ரைட்? அவங்களுக்கு தான் நாங்கள் அஜ்னபின்னு சொல்கிறது. மஹரபின்றது வந்து திருமணம் எங்களுக்கு திருமணம் செய்ய முடியாதவங்க. ரைட்? அதை வந்து விரிவாக நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு சிறிய விளக்கத்துக்காக நான் அந்த இடத்துல சொல்லித்தரேன். நாலாவது வந்து எவ்வித திரையுமின்றி அபத்தை தொடுதல், அதாவது மறைக்க வேண்டிய பகுதிகளை தொடுறது வந்து ரைட். அப்படியான நேரங்கள்லையும் கூட திரை அந்த எந்த ஒரு திரையின்றி தொட்டாலும் கூட உழு வந்து முறிக்கும் சந்தர்ப்பங்களாக அது அமைந்துடும். இந்த நாலு விஷயமும் தான் முஃப்திலாத்களில் வரும். ரைட்? இது நாளையும் நீங்கள் பாடமாக்கி கொள்ளணும். உழுவின் ஃபர்லுகள் கேள்வி வர மாதிரி சுன்னத்துகளில் பத்தையும் எழுத வேண்டி வராது. ஆனாலும் ஒரு சில சந்தர்ப்பங்களில் உழுவின் சுன்னத்துகள் ஆறு ஏழு தெரிஞ்சிருக்க வேண்டிய சந்தர்ப்பம் வரலாம். ரைட்? அதே நேரம் உழுவின் முஃப்திலாத்கள். ரைட்? முஃப்திலாத்கள் என்றது முறிக்கும் காரியங்கள் நான்கையும் கட்டாயம் மனனம் செய்து வைத்து சிறு குறிப்பிலையும் எழுதி வைத்து கொள்ளுங்கள். ரைட்? இப்போ இன்றைய பாடம் முடிவடையுது. மீண்டும் இந்த பாடத்தை திரும்ப வாசித்து கொள்ளுங்கள். நான் எந்த விளக்கமும் கேட்டதால் உங்களுக்கு சிறப்பாக விளங்கி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சிறு குறிப்புகளையும் தயார்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ நாங்கள் பயிற்சியை பார்ப்போம். மாணவர்களே, பயிற்சியில் பாருங்கள், சரியான விடையின் கீழ் கோடிடுக. கோடிடணும். உழுவின் ஃபர்லுகள் என்ன வரும்? உழுவின் ஃபர்லுகள் ஆறு. ஓகே, ஆறு தான் உலுவின் ஃபர்லுகள். இரு காதுகளை மஸ்ஹு செய்வது என்பது இப்படி கேள்விகள் வரையலும். ஒன்றை தந்து அது உலுவின் ஃபர்லா சுன்னத்தா உலுவின் முஃப்திலா தான்னு கேள்வி வரும். இரு காதுகளை மஸ்ஹு செய்கிறது உங்களுக்கு தெரியும், உலுவின் சுன்னத்து. ஆகவே உலுவோட சுன்னத்துகள் பத்தையும் நீங்கள் தெரிஞ்சிருந்தால் தான் இதுக்கு விடை அளிக்க இயலும். இரு கால்களையும் கரண்டை கால் உட்பட கழுவுதல் உலுவோட என்னது? ஃபர்லு இல்லையா? Very good. ஒரு இரண்டு கால்களையும் கரண்டை கால் வரங்காட்டியும் கழுவ வேண்டியதுன்றது கட்டாய கடமை, உலுவோட ஃபர்லு. உலுவை முறிக்கும் காரியங்களில் எது இதில் உள்ளடங்கும்? பல் துலக்குதல்ன்ற உலுவோட சுன்னத்துண்டு. மயக்கம் ஏற்படுதல், வெரி குட். மயக்கம் ஏற்படுதல்ன்றது வந்து உலுவை முறிக்கும். உணவு உண்ணல் எல்லாம் உலுவை முறிக்காது. ஆகவே மயக்கம் ஏற்படல் தான் விடையாக வரும். ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். உலு செய்யும் போது ஒவ்வொரு உறுப்பையும் எத்தனை முறை நாங்கள் கழுவுவது சுன்னத்து? மூன்று முறை. ரைட், எல்லா உறுப்பையும் முகம்னா மூன்று முறை, கைகள்னா மூன்று முறை, அப்படி மும்மூன்று முறை கழுவுவது சுன்னத்தாகும். அடுத்த கடைசி கேள்வியை பாருங்கள். உலு செய்வது செய்ததும் இறுதியாக ஓத வேண்டிய துவாவை அரபியில் எழுதட்டாம், அதை மனனம் இடவாம். ரைட், அரபியில் எழுதுங்கன்றது உங்களை இந்த பயிற்சியில் வந்ததுக்கு என்ன, எக்ஸாமில் அரபில் எழுத சொல்லி வர்றது குறைவு. ஆகவே நீங்கள் தமிழில் சரி எழுத வேண்டிய சந்தர்ப்பங்கள் வரலாம். ஆகவே நீங்கள் தமிழில் மனனம் செய்து கொண்டிருந்தேன்னா உங்களுக்கு தமிழில் சரி எழுதி மார்க்ஸை பெற்றுக்கொள்ளலாம். ரைட், அப்போ நான் அந்த துவாவையும் நான் ஓதுகிற முறையும் நான் இதில் என் வீடியோவில் பதிவிட்டிருக்கிறேன். அதை கட்டாயம் நீங்கள் மனனம் செய்து கொள்ளுங்க. மனனம் செய்கிறது மட்டும் இல்லை, அன்றாட வாழ்க்கையிலையும் அதை செயல்படுத்தணும். என்று சொன்னால் உழு செய்கிறதுன்றது அங்கே சம்பூர்ணமாக அழகியாக நேர்த்தியான முறையில் செய்யப்பட்டு இருக்கணும். அப்போ தான் எங்களோட அதுக்கு பிறகு தொடர்ந்து நாங்கள் செய்கிற இபாதத்துகள், அல் குர்ஆன் ஓதுறதாய்க்கேலும், தொழுகிறதாய்க்கேலும், தவாப் செய்கிறதாய்க்கேலும், அப்படியான விடயங்கள் எல்லாமே அல்லாவிட பூரண அங்கீகாரம் பெற்றதாக இருக்கும். ரைட், உழுவில் நாங்கள் பிழை விட்டுட்டோம் வேண்டாம், அதுக்கு பிறகு தொடர்ந்து வர இபாதத்தால் செல்லுபடி இல்லாததாக மாறிவிட சான்சஸ் இருக்குது. ஆகவே ஒழுங்கான முறையை பின்பற்றி உழுவை சரியாக செய்து வருவோம். சரி மாணவர்களே, இன்றைய பாடம் அத்தஹாரத்தில் பகுதி ரெண்டாம் பாடம் எட்டாம் பாடத்தை நாங்கள் தெளிவாக படித்து கொண்டோம். சிறு குறிப்புகள் எல்லாம் சரியான முறையில் தயாரித்து வைத்துக்கொண்டு நல்ல சிறப்பாக படித்து கொள்ளுங்கள். ரைட், மீண்டும் ஒரு புதிய பாடத்தில் உங்களை சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.